ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 28ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரோகிணி வந்து முத்துவோட மொபைலை கொண்டு போய் கடலில் போடுன்னு சொல்லிடுறாங்க இல்லையா? வித்யாவும் வந்து அந்த மொபைலை எடுத்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. சே, டூ வீலர் வேறு சர்வீஸ்க்கு விட்டதுனால இப்போ பாரு ஆட்டோ பிடிச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வராங்க. ஆட்டோ பிடிக்க பார்த்தா அவங்களோட செருப்பு வந்துடுது. கரெக்டாக அதுக்குன்னே தான் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு தாத்தா பாட்டியை வந்து கேரக்டரை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அவங்களோட செருப்பு கடைக்கு வந்து வராங்க. வித்யா செருப்பு தைக்க கொடுக்குறாங்க, அவங்களுமே தைச்சு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு thanks சொல்லிட்டு அதுக்கப்புறம் வித்யா வந்து ஆட்டோ ஏறுறதுக்காக போகிறாங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியுமே கரெக்டாக கால் பண்ணுறாங்க. வித்யா வந்து மொபைலை ஹேண்ட்பேக்கை போடுறதா நினச்சிட்டு மொபைலை வந்து கீழே போட்டுடுறாங்க. இந்த தாத்தா வந்து பார்த்துட்டு கூப்பிடுறாரு. அதுக்குள்ளார ஆட்டோ வந்து கிளம்பி போயிடுது. உடனே பாட்டி வந்து என்னாச்சுங்க, ஏங்க அந்த பிள்ளையை கூப்பிடுறீங்க அப்படின்னதும், இல்லை பாருமா அந்த பொண்ணு ஃபோனை வந்து கீழே போட்டு போயிடுச்சு அப்படின்னதும், பாருங்களேன் நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி போய் எடுத்துட்டு வராங்க. எப்போ இருந்தாலும் ஃபோனை தேடிட்டு அந்த பொண்ணு வருங்க, நம்ம வந்து கொடுத்துடலாம், பத்திரமா இங்கேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து இப்போ முத்துவோட ஃபோனை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. வித்யா வந்து ஆட்டோவில் ஃபோன் பேசிட்டே போகிறாங்க. ரோகிணி வந்து நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் ஹெச்ஆர் கூட இப்படி என்ன வேலை வாங்க மாட்டாங்க, நீ என்ன ஒரு வேலையை கொடுத்துட்டு இத்தனை ஃபோன் அடிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லு, ஃபோனை வந்து கடலில் போட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட்பேக்கை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஃபோனை வந்து காணோம். ஓ போட்டனே, கடலை வந்து நல்லா ஆழமாக போட்டுட்டேன், இனிமேல் அந்த ஃபோன் கைக்கே வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளார ஆட்டோக்கார் வந்து சொல்கிறாங்க, ஏமா இப்போதானம்மா கடலுக்கு வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாரடி அங்கே பேசுறது அப்படின்னதும், இல்லை இல்லை ஆட்டோக்கார அண்ணன் நீங்கள் பேசாமல் போங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பாடா அந்த ஃபோன் உன் கையில் இருந்த வரைக்கும் எனக்கு பயமாகவே இருந்துட்டு இருந்தது, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, நல்லா ஆழமாக போட்டல, யார் கையிலும் அது மாட்டாதுல்ல அப்படின்னதும், மாட்டாதே மாட்டவே மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. ஐயோ ஃபோனை வேற எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோமே, என்ன பண்ணுறது, சரி விடு, எப்படியும் அதுலேருந்து வர்ற வீடியோ வந்து வெளியில் வந்து வந்துடுச்சு, அதனால வந்த பிரச்சனை எல்லாமே பார்த்தாச்சு, இனிமேல் அந்த ஃபோன் யார் கையில் கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை, விட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து யோசிக்கிறாங்க. இருந்தாலும் ரோகிணிட்ட பொய் சொல்லிட்டோமே, அவ ஏகப்பட்ட பொய் சொல்கிறா, நம்ம ஒரு பொய் தானே சொல்லியிருக்கோம், போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து கடைக்கு வராரு. பின்னாடியே அவங்களோட சேல்ஸ்மேன் வந்து வராங்க. சார் சார் இந்த காலையில் கடை திறக்கும் போது இது வந்து கடை வெளியில இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் பைய தராங்க. அதில் பார்த்தா 3 முட்டையில் வந்து விதவிதமாக டிராயிங் வந்து போட்டு வச்சிருக்கு. அதை பார்க்குற இன்னொரு சேல்ஸ்மேன் வந்து பார்த்துட்டு, சார் சார் அதை அப்படியே கீழே வைங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னதும், சார் இது வந்து சூன்ய முட்டை சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது சூன்யமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து முட்டையை கீழே வந்து வச்சிடுறாங்க. ஆமாம் சார், இப்படி தான் சார், நாங்கள் வந்து ஊரில் இருக்கும்போது எங்கள் அப்பா பெரிய பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் எங்கள் கடை வாசலில் இதே மாதிரி வந்து முட்டை கிடந்தது, அதோட பிஸ்னஸ் போச்சு, எங்கள் நஷ்டம் ஆயிடுச்சு. நானும் பார்த்தீங்கன்னா எங்கள் சேல்ஸ்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எங்கள் பிஸ்னஸ் மட்டும் நல்லா நடந்திருந்தா நான் ஏன் சார் இங்கே வந்து சேல்ஸ்மேன் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா இது என்ன சூன்ய முட்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மனோஜ். உடனே வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க, என்ன என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி வந்து கடை ஓப்பன் பண்ணும்போது இந்த முட்டை வந்து இருந்துச்சா, இது வந்து சூன்ய முட்டைன்னு சொல்லி சொல்கிறாங்க. போச்சு ரோகிணி, நாமளே இப்போ தான் கஷ்டப்பட்டு கடையை வந்து ஆரம்பிச்சிருக்கோம், இவன் வேற வியாபாரம்லாம் போயிடுன்னு சொல்லி சொல்கிறான், எனக்கு வந்து பயமாக இருக்கு ரோகிணி, இதுக்கு ஏதாவது நம்ம உடனே பரிகாரம் பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதே கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து மனோஜோட அந்த ஃப்ரெண்டு சந்தோஷ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வராரு. அவர் வந்து வந்ததும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து வா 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 கரெக்டான டைமில் தான் வந்திருக்கேன், இங்கே பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. உடனே ஐயோ இது என்னது, இது சூன்யம் வச்ச முட்டையா இருக்கு, போச்சு போச்சு நான் போறப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நில்லு நில்லு எங்கே போகிற அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஐயோ என்ன ஃப்ரெண்ட் இது, இதெல்லாம் வந்து கையில் வந்து வச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோதான் முடிஞ்சது உன் சோழி, அவ்வளோதான், நான் வேற கூட இருந்தால் என்னையும் இது வந்து பாதிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல வந்து இதை தூக்கி எறிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இதுக்கு ஏதாவது வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு மனோஜ். சரி அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஜோசியக்கார் ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜ் அந்த ஃப்ரெண்டு 3 பேரும் வந்து போகிறாங்க. பார்த்தா அங்கே ஏகப்பட்ட கியூப் இருக்குது. சரி வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு பூ வந்து ஆர்டர் கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கெலாம், அதை சம்மந்தமாக போய் அந்த மேனேஜர் வந்து பார்த்து பேசிட்டு வராங்க. இந்த மாதிரி நான் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், டிசைன்ஸ்லாம் அனுப்பியிருந்தேன், உங்ககிட்ட காட்டினாங்களா ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இப்போதைக்கு எதுவும் ஃபங்க்ஷன் இல்லைம்மா, உங்கள் டிசைன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவது புக் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்ட்டு மீனா வந்து பேசிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் முத்துக்கிட்ட லவ் பண்ணுறதுக்கு ஐடியா வாங்கிட்டு போனார்ல அந்த முருகன் வந்து நின்றுட்டுருக்காரு. அவர் வந்து மீனாட்ட வந்து பேசுகிறாங்க. வணக்கங்க, நேற்று உங்கள் முகத்தில் வந்து நான் முழிச்சிட்டு போனேன், எனக்கு வந்து நேற்று ஃபுல்லாக நாள் வந்து ரொம்ப நல்லா போச்சு, அதனால் வந்து உங்கள்கிட்ட ஒரு நன்றி சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா வந்து என்ன இவன் லூஸா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மீனா வந்து வண்டி எடுத்து போகும்போது ஏங்க ஏங்க உங்கள் பேர் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாவை பார்க்கும் போதே தெரியலையாங்க அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இவர் வந்து லூசுத்தனமாக மீனாட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. என்னது இது, இவங்க எதுவும் பதிலே பேசாமல் போயிட்டாங்க, முத்தண்ணட்டே போய் மறுபடியும் ஐடியா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜோசியம் பார்க்குறவங்க கிட்ட இவங்க வராங்க இல்லையா, இவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதும் அந்த முட்டையை வந்து காட்டுறாங்க. கண்டிப்பாக இது வந்து சூனியம் வச்ச முட்டை தான் அப்படின்ட்டு அவர் கன்ஃபார்ம் பண்ணி விட்றாரு. ஐயோ எப்படின்னா என்னோட பிஸ்னஸ்லாம் போயிடுமோ, இப்போ தானே நானே கஷ்டப்பட்டு பிஸ்னஸில் வந்து முன்னேறி வந்துட்டு இருக்கேன், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து உங்களுக்கு இருக்கிறதுலையே யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜ் வந்து எனக்கு எங்கள் அம்மாவை தான் முதல்ல பிடிக்கும் அப்படின்றாங்க. உடனே ரோகிணி வந்து ஒரு முறை முறைக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு சந்தோஷ் வந்து மாட்டினியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிறாரு. இவர் திருட்டு மொழி முழிச்சிட்டு அப்படியே ரோகிணி வந்து பார்க்குறாங்க. இல்லை ரோகிணி, எனக்கு உன்னை பிடிக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்து நான் நல்லா வருவேன் முன்னேறுவேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தான் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால வந்து எங்கள் அம்மாவை எவ்வளோ அளவு பிடிக்குமோ உன்னையும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும், இவளையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். உடனே அந்த ஜோஷிக்கார் வந்து சொல்லிடுறாங்க, இல்லை முதல்ல நீங்கள் வந்து உங்கள் அம்மாவை தானே சொன்னீங்க, அதனால நீங்களும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோயிலில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் விரதம் இருந்து கோயிலில் வந்து தீச்சட்டி எடுத்து 3 தடவை சுற்றி வரணும் நீங்களும் உங்கள் அம்மாவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிகார டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறாங்க. தீச்சட்டியா, அதெல்லாம் கையெல்லாம் சுடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் செஞ்சாதான் பரிகாரம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுற வரைக்கும் இந்த முட்டை வந்து உடையாமல் நீங்கள் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அப்படி மட்டும் முட்டை உடஞ்சிருச்சுன்னா நீங்கள் செய்கிற பரிகாரம் வந்து பழிக்காது அப்படின்ற மாதிரிலாம் பயப்படுத்தி அனுப்பிடுறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, ஆனால் சொல்கிற மாதிரியே நான் பரிகாரம் வந்து செஞ்சிடறேன், ஆனால் வந்து என்னோட கடைக்கு எதுவும் ஆகாதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து மனோஜ் பயந்துட்டே வந்து கேட்குறாங்க. சொல்கிற பரிகாரத்தை செய்யுங்க, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவசியம் செஞ்சே ஆகணுமா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ரோகிணி, இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கூடாது, இல்லைன்னா இது எல்லாமே நம்மளுக்கு தான் பிரச்சனையாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து கல்யாணத்தில் வந்து பிஸியாக இருக்கார் இல்லையா, அவருடைய சொந்த வாழ்க்கையில் கல்யாணத்தில் பிஸியாக இருக்கிறதுனால இன்னைக்கு எபிசோடு வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மனோஜ் அண்ட் ரோகிணி கையில் கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்ம மனோஜ் வந்தாவே அந்த எபிசோடு வந்து ஒரு காமெடியாக தான் போயிட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு ஏற்கனவே வந்து அவருக்கு பயம் அதிகம். இப்போ அதை வேற வந்து ஏற்றி விடுற மாதிரி கடையில் வந்து முட்டையை வேற சூனியம் பண்ணி வச்சுட்டாங்க. இதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை நடந்துட்டு இருக்கு. மெயினை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம மனோஜ் வந்து புத்திசாலித்தனமாக அந்த மெயினை வந்து ஆன் பண்ணி விட விஜயா வந்து கரெக்டாக வந்து சுவிட்சு போட போக அவங்களுக்கு வந்து ஷாக் அடிச்சிட்டு இருக்கு. உடனே பார்வதி வந்து விஜயாட்ட வந்து மன்னிப்பு கேட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து புதுப்பிச்சுக்க வராங்க. அவங்க விஜயாவத்தோட அவங்களுக்கும் ஷாக் அடிக்க, இவங்களை காப்பாற்ற வந்து ரோகிணி வர ரோகிணிக்கு ஷாக் அடிக்க, அதுக்கப்புறம் வந்து ரோகிணி வந்து மனோஜ் தொட மனோஜ்க்கு ஷாக் அடிக்க, அதுக்கப்புறம் ஸ்ருதி ரவின்னு எல்லாம் ஷாக் அடிச்சு அப்படியே நடுங்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து கிச்சன்லேருந்து சப்பாத்தி கட்டையை வந்து எடுத்துட்டு வராங்க. அதை எடுத்துட்டு வந்து என்னை மன்னிச்சிடுங்கத்த, வேற வழியே இல்லை, இப்போ நான் உங்களை அடிச்சே தான் ஆகணும்னு சொல்லிட்டு விஜயா வந்து சப்பாத்தி கட்டையிலே அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து எல்லாம் தொப்புன்னு கீழே வந்து விழுறாங்க. இந்த ஒரு காமெடியோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து இந்த கலாட்டா தான் நடக்க போகுது. அதனால வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து எபிசோடுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம இன்னைக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிற முத்துவுக்கும் பொன்னிக்கும் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுங்க. Thank you.